நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நம்ம மனுஷனா இருக்கோம். நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் நம்ம சார்ந்தவங்களும் மனுஷங்களா இருக்காங்க. ஆனா அந்த ஒரு நம்பிக்கையே கொஞ்சம் திசை மாறி போச்சுன்னா என்ன மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க? இந்த சைக்கோ கில்லர் அப்படின்னா யாரு? அதுவும் ஒரு நம்பிக்கை தான். நானே கடவுள் தான் அப்படின்னு சொல்றவன் யாரு? அதுவும் ஒரு நம்பிக்கை தான். சைக்கோ கில்லருக்கும் நானே தான் கடவுள் அப்படின்னு சொல்றவனுக்கும் என்னதான் வித்தியாசம்? அப்படி நானே தான் கடவுள்னு சொல்லி சைக்கோ கொலகாரனா இருக்க ஒருத்தனா இருந்தா என்ன மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கும்? நீங்க உங்க வீட்டுல ஒரு ஹாப்பி நியூஸோட சும்மா ஓகே செம்ம நாளா இருக்கே ஹாப்பியா இருக்கே அப்படின்னு ஒரு பார்ட்டி ஆர்கனைஸ் பண்ணிட்டு எல்லாரோடையும் கெட் டுகெதர்ல ஒரு பார்ட்டியோட ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது யாருன்னே தெரியாத ஒரு சைக்கோ கில்லர் உங்க வீட்டுக்குள்ள வந்து உங்களையும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேரையும் சேர்த்து கொலை பண்ணிட்டா முதல்ல அந்த ஹாப்பி நியூஸ் என்னவா இருக்கும்? யாருக்கு சொல்லியிருக்கணும்? அந்த ஒரு ஹாப்பி நியூஸ் சொல்றது மூலியமா தான் இந்த ஒரு கொலை நடந்திருக்குமா? அப்படி இல்லைன்னா இந்த கொலை நடந்ததே அந்த ஹாப்பி நியூஸை சொல்லாம இருக்கணும்ன்றதுக்காகவா? ஒருவேளை இந்த கொலையை பண்ணது யாரா இருக்கும்? ஏன் 4 பேரையும் சேர்த்து கொல்லணும்? ஓகே, 4 பேரையும் சேர்த்து கொன்னுட்டான். அதுக்கப்புறமா வெளியே வந்து கதவுல ஏதோ எழுதி வச்சிருந்திருக்கான். ஏன் எழுதி வைக்கணும்? சரி ஓகே, இதெல்லாமே மர்மமா இருக்கிற இந்த ஒரு இடத்துல 1960கள்ல ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு டிரெக்டர் தான் இந்த கதையில ரொம்பவுமே சம்பந்தப்பட்டிருக்காரு. அந்த டிரெக்டர் மட்டும் தான் சம்பந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா அந்த ஒரு குட் நியூஸ் சொல்ல வந்தது டிரெக்டர் கிடையாது, அவரோட ஒய்ஃப். அவரோட ஒய்ஃப் சொல்ல வந்த அந்த ஒரு குட் நியூஸ் என்ன, அதுக்கப்புறமா நடந்த பேட் நியூஸ் என்ன, இந்த குட் நியூஸ் ஏன் அவரோட ஹஸ்பண்டுக்கு சொல்றதுக்கு டைமே கிடைக்கல? அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கொலை சம்பவம் நடந்துச்சு? இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்கா? அவர் சைக்கோ கில்லரா, இல்லைன்னா நான் தான் கடவுளேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு மனித கடவுளா கூட இருக்கலாம். ஸோ இன்னைக்கு கதையில பார்க்க போறது ஒரு சைக்கோ கில்லரோட மிஸ்ட்ரி கேஸ் தான். இந்த ஒரு சைக்கோ கில்லர் அப்படிங்கிற ஒரு சைக்கோ என்ன பண்ணா, எதுக்காக கொலை பண்ணா, ஏன் கொலை பண்ணா? ஓகே, கொலை பண்ணதுக்கு அப்புறமா போலீஸ்லயும் மாட்டிக்கிட்டான். மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அவன் சொன்னதெல்லாம் என்ன, எப்படி ரியாக்ட் பண்ணான் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கதையா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நம்ம வீட்டுல ஏதாச்சும் ஒரு ஹாப்பி நியூஸ் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட சொல்லுவோம்? நம்மளோட மனைவி, அப்படி நீங்க ஒரு பெண்ணா இருந்தா நம்மளோட கணவருக்கு சொல்லுவீங்க, அப்படி இல்லையா நண்பர்களுக்கு பகிர்ந்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே பகிர்ந்துக்கிறதுக்கு தான் விரும்புவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இவங்களுக்குமே கூட ஒரு ஹாப்பி நியூஸ் இருந்திருக்கு. அந்த ஒரு ஹாப்பி நியூஸை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கலாம், எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிற ஒரு மூமெண்ட்ல நடந்த ஒரு கோர சம்பவம் தான் இன்னைக்கான கதையா இருக்க போகுது. ஸோ இது என்ன மாதிரியான சம்பவமா இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்குமே இப்போ ஒரு எதிர்பார்ப்பை தூண்டி விட்டுருக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரியே தான் 1960கள்ல ரொம்பவுமே ஃபேமஸான USA loss ஏஞ்சலஸ்ல உள்ள ஒரு டிரெக்டரோட மனைவி மற்றும் அவரோட நண்பர்கள் ஒரே வீட்டுல கொலை செய்யப்பட்ட ஒரு கதை தான். ஸோ இவங்களெல்லாம் கொலை பண்ணது ஒரு சைக்கோ கில்லர். எதுக்காக கொலை பண்ணா, எப்படி கொலை பண்ணா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன எழுதி வச்சிருப்பான், அந்த எழுதி வச்சிருந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய கதைகள் இந்த ஒரு கதைக்கு பின்னாடி இருக்கு. ஸோ இந்த ஒரு சம்பவம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரியே தான் 1960கள்ல ரொம்பவுமே ஃபேமஸான ஒரு டிரெக்டரோட வைஃப் பிரெக்னன்ட் ஆகுறாங்க. அது ஒரு ஹாப்பி நியூஸ் தானே? ஹாப்பி நியூஸ் தான். ஸோ இவங்க பிரெக்னென்ட் ஆன அந்த ஒரு சமயத்துல, பிரெக்னென்ட் ஆனதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஒரு சமயத்துல அவங்களோட ஹஸ்பண்ட் ஊர்ல இல்ல. ஓகே, ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா சந்தோஷமா இந்த ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இவங்களுமே கூட சைலண்டா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஒரு ஹாப்பி நியூஸை ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ண இவங்க ஒரு கெட் டுகெதர் பார்ட்டி அரேஞ்ச் பண்றாங்க. இந்த ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில இவங்களோட நண்பர்கள் பெண்கள் 4 பேர் கலந்துக்கிறாங்க. இந்த ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில தான் இந்த ஒரு சம்பவமே நடந்திருக்கு. ஸோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு போய்கிட்டு இருக்கிற இந்த ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில அவங்களோட அந்த ஒரு ஹாப்பி நியூஸை இவங்க கூடயும் ஷேர் பண்ணிக்கிட்டு எல்லாரும் ஹாப்பியா ஜாலியா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு 2 hours gap போய்கிட்டு இருக்கும்போது அந்த ஒரு கெட் டுகெதர் நடந்த வீட்டுல இருந்து ஒரு கோரமான சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. அதாவது அந்த 5 பொண்ணுங்களும் கத்துற மாதிரியான கதற மாதிரியான ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிக்குது. இந்த ஒரு சத்தத்தை கேட்டு அந்த வீட்டு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் போலீஸுக்கு கால் பண்றாங்க. போலீஸுக்கு கால் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல போலீஸ் வர்ற அந்த ஒரு கேப்ல எல்லா சம்பவமும் முடிஞ்சிருது. அந்த ஒரு ஹாஃப் அன் அவர் கேப்ல போலீஸ் வந்ததுக்கு அப்புறமா அவங்க காண்ற அந்த ஒரு விஷயம் போலீஸுக்குமே கூட ரொம்பவுமே மன உளைச்சலை உண்டாக்கியிருக்கு. அந்த மாதிரி என்ன ஒரு சம்பவத்தை அவங்க பார்த்திருப்பாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு 5 பேரையுமே கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. ஸோ அதாவது கொடூரமா கத்தியால வெட்டி கொத்தி கொலை பண்ணிருக்காங்க அந்த 5 பெண்களையும். அதுக்கப்புறம் இது ஓகே, இது ஒரு மர்டர் தானா அப்படிங்கிற மாதிரி முடியாம கொஞ்சம் அந்த ஒரு வீட்டுல இருந்து வெளியே வந்து பார்க்கும்போது வீட்டு கதவுல பிக்ஸ் பன்றிகள் அப்படின்னு எழுதியிருக்கு. அதுவும் எதனால? இவங்களோட ரத்தத்தை வச்சு பிக்ஸ் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அந்த ஒரு வீட்டுல உள்ள கதவுல. ஸோ இந்த கொலையெல்லாம் பண்ணது யார்? 5 பேர். அந்த ஒரு குட் நியூஸ். ஆக்டர் வேற, சாரி டிரெக்டர் வேற ஊர்ல இல்லை. ஸோ யாரா இருக்கும் இந்த கொலையை பண்ணது? ஒருவேளை டிரெக்டராகவே கூட இருக்கலாமா? அவர் ஊர்ல இல்லாத நேரத்துல இங்க கொலையெல்லாம் நடந்திருக்குன்னா உங்களுக்கு ஏதோ சந்தேகமா இருக்குல்ல? தொடர்ந்து பேசலாம், கொஞ்சம் இருங்க. ரொம்பவுமே எதிர்பார்ப்போட இருக்கிறது எனக்கு புரியுது. ஸோ இந்த ஒரு சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில இவங்க 5 பேருமே கொலை செய்யப்படுறாங்க. கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவங்களோட ரத்தத்தை வச்சு பிக்ஸ் அப்படின்னு எழுதியிருக்கு அவங்களோட வீட்டோட கதவுலையே. ஸோ இப்போ போலீஸ் வலவீசி தேடிக்கிட்டு இருக்காங்க, இது யாருனால நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ பிக்ஸ் அப்படின்னு இவங்களோட வீட்டுல எழுதியிருக்கிறனால யாரோ ஒரு பர்சனலா பகை வச்சுக்கிட்டு தான் இவங்களை கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்ச போலீஸுக்கு 2 வாரத்துல இதே மாதிரி இன்னொரு பெரிய ஹோட்டல்ல, அதாவது ஒரு பெரிய ஹோட்டல்ல தங்கிக்கிட்டு இருந்த ஒரு கப்புள் 2 பேரை இதே மாதிரி கொடூரமா கத்தியால கொலை பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கத்தியால கொலை பண்ணி வச்சதுக்கு அப்புறமா இவங்க ஃபர்ஸ்டே தேடினது என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, முன்னாடியே கிடைச்ச மாதிரி பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கதவுல இருக்கா அப்படின்னு பார்த்திருக்காங்க. ஆக்சுவலா அப்படி ஒரு வார்த்தை கிடைக்கல. ஸோ போலீஸ் கன்ஃபியூஸ் ஆகுறாங்க, எல்லா இடத்துலயுமே தேடுறாங்க, இன்வெஸ்டிகேட் பண்றாங்க. இவங்க யாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக ஊரு முழுக்க மக்களுக்குமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் இறந்தது ஒரு ஃபேமஸான டிரெக்டரோட ஒய்ஃப், அவங்களுமே ரொம்ப பணக்காரங்க. அதுக்கப்புறமா இறந்த ஒரு கப்பிள் இருக்கு இல்லையா, அவங்களுமே கூட ஒரு ரிச்சான ஹோட்டல்ல இருக்கும்போது தான் கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுமே ரொம்பவுமே ஒரு பெரிய பணக்காரங்களா இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு சைக்கோ கொலைகாரன் மூலியமா அடுத்ததா கொலை செய்யப்பட போற பணக்காரன் யாரு அப்படிங்கிற ஒரு பயத்தோடையே ஊர்ல உள்ள எல்லா பணக்காரங்களும் பயத்தோடயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது போலீஸுமே கூட ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேட் பண்ண தேட, இன்னொரு பக்கம் எல்லாருமே பயத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு 2 வாரத்துல இதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் கையில சிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு ஃபர்ஸ்ட் சஸ்பெக்ட் கையில சிக்கிறது போலீஸே நினைச்சு கூட இல்லை. போலீஸ் இந்த ஒரு விஷயத்துக்காக இவங்களை அரெஸ்டே பண்ணல. அப்படி இருந்துமே இந்த ஒரு விஷயத்துல திருப்பமா இவங்களே வந்து கையில சிக்கிறாங்க. ஸோ களவு போன, அதாவது திருட்டு போன ஒரு காரை ரொம்ப நாளா போலீஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு திருட்டு போன காரை தேடிக்கிட்டு இருக்கும்போதுதான் ஒரு டிராபிக்ல, ஓகே, ஒரு டிராபிக்ல இந்த ஒரு கார் 4 பெண்களோட காணக்கூடியதா இருக்கு.
அந்த ஒரு 4 பெண்களையும் அரெஸ்ட் பண்றாங்க. அந்த 4 பெண்களையும் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்றாங்க. காரை திருட்டு போன இடத்துக்கே திரும்ப ஒப்படைச்சிடறாங்க. இதுக்கப்புறம் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அந்த 4 பேரும் ஜெயில இருக்கிற எல்லார்ட்டையுமே ஊர்ல 2 சம்பவம் நடந்துச்சு தெரியுமா? 2 பேருமே பணக்காரங்க தான், அவங்களெல்லாம் கத்தியால கொடூரமா கொலை பண்ணதே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஜெயில இருக்க எல்லார்ட்டையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா போலீஸ் என்ன, இவங்களை ஏதோ கார் திருட்டு போச்சுன்னு தானே நம்ம அரெஸ்ட் பண்ணியிருந்தோம், இவங்க எதுக்கு கொலை பழியெல்லாம் ஏத்திக்கிறாங்க, இதுல ஏதோ சந்தேகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இவங்களை கூப்பிட்டு விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஒரு விசாரணையில கேட்ட ஒரு கேள்விதான், கண்டிப்பா ஒரு 4 பெண்கள் சேர்ந்து பண்ணக்கூடிய காரியமே கிடையாது இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்ச அந்த ஒரு போலீஸ், உங்களுக்கு மேல யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அந்த 4 பெண்களும் யோசிக்காம எங்களுக்கு மேல ஒரு பாஸ் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த பாஸ் யாரு அப்படின்னு அவங்க கிட்ட கேட்கும்போது இவர் தான், இவர் தான், இவர் தான்னு அழகா க்ளூ கொடுத்து பாஸையும் மாட்ட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஒரு பாஸை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா என்னாச்சு அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவரோட ஃபேஸை பார்த்ததுமே போலீஸுக்கு இவர் கொலை பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் வந்திருக்கு. ஆக்சுவலா இவர் கொலை பண்ற அளவுக்கு பாக்குறதுக்கு ரொம்ப டெரராலாம் கிடையாது, பார்க்கவே ரொம்ப காமெடியா இருந்திருக்காரு. ஆக்சுவலா காமெடியா இருந்திருக்காரு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு பைத்தியக்கார மாதிரி இருந்திருக்காரு. சோ இவரோட கோர்ட்டுக்கு கூட்டு வந்ததுக்கு அப்புறமா விசாரணை ஆரம்பிக்கப்படுது. அந்த ஒரு விசாரணையில கிடைக்கப்பட்ட ஒரு வீடியோ காட்சி கூட நம்ம கிட்ட இருக்கு.
People look at you today, 20 years later, and they still have no idea what you're about. Tell me in a sentence who you are.
Nobody. I'm nobody. I'm a tramp, a bum, a hobo. I'm a boxcar and a jug of wine. And a straight razor if you get too close to me.
பாத்தீங்களா, இவரை பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய சைக்கோ கில்லர், ஒரு பெரிய டெரர் பீஸு, நிறைய பேரை கொலை பண்ணியிருப்பாரு, ஓகே இவருக்கு ஒரு பணக்காரன் கூட ஏதோ பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னாச்சும் தோணுதா? இல்ல, ஏதோ ஒரு சைக்கோ ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்த ஒரு பைத்தியக்காரன் மாதிரி தானே தோணுது. ஆனா இவர் சாதாரண ஆளே கிடையாது. இந்த ஒரு 4 பெண்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க 4 பேரை எப்படி இவர் ஹையர் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியா இருக்கிற இந்த ஒரு இடத்துலதான் அந்த 4 பேரை இவர் ஹையர்லாம் பண்ணலைங்க. அந்த 4 பேரும் இவரோட அடிமைகள். அடிமைகளா வர அளவுக்கு அவருக்கு அழகா இருக்காரு.
அவ்வளோலாம் ஒன்றும் அழகா இல்லையே, அடிமையாகிற அளவுக்கு, பெண்கள் அடிமையாகிற அளவுக்கு அவர் அழகா இருக்காரா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் வரலாம். ஆனா அவரோட அடிமைகள் தான். அந்த 4 பேர் மட்டும்தான் இவரோட அடிமைகளா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இல்ல. அந்த ஒரு காலகட்டத்திலேயே நூத்துக்கணக்கான பெண்கள் இவரோட அடிமைகளா இருந்திருக்காங்க. எப்படி இவரை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி இல்லையா தெரியுது அப்படின்னு யோசிக்கிற உங்களுக்கு இவரோட கதையை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. தெரிஞ்சுக்கலாமா? 1934 ஒரு கர்ப்பிணி பெண். ஆனா அவங்களோட வயசுக்கு அவங்க கர்ப்பிணி பெண்ணா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை, ஒரு 16 வயசு குழந்தை கர்ப்பிணியா ஒரு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் ஆகுறாங்க. ஆக்சுவலா எதுக்காக வந்து அட்மிட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அஃப்கோர்ஸ் அவங்களோட டெலிவரிக்காக தான் வந்து அட்மிட் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா அழகா அந்த குழந்தைய பெற்றிருக்கிறாங்க. அப்போ அந்த ஒரு இடத்துல இவங்களோட அப்பா யாரு அப்படின்னு நர்ஸ் கேட்ட அந்த ஒரு தருணத்துல அவங்க சொன்னது என்னன்னா, ஆக்சுவலா எனக்கே தெரியாது அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க. 16 வயசுல ஒரு குழந்தைய பெத்தெடுத்து ஆக்சுவலா அவரோட அப்பா யாரு அப்படின்றது வரைக்குமே தெரியாத அந்த ஒரு தாய் கிட்ட இவருக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நர்ஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு பேர்லாம் வைக்கிற அளவுக்கு ஐடியா இல்லை அப்படின்னு அந்த அம்மாவுமே அந்த ஒரு குழந்தையவே தட்டி கழிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு நோ நேம் மேட் மேக்ஸ் அப்படிங்கிற மாதிரி நர்ஸுமே கூட ஒரு பேரை வச்சு அழைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போகும்போது இந்த ஒரு தாய் இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு 16 வயசு குழந்தை இருக்கு இல்லையா, போக போக போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க, போதை மது பானங்களுக்கு அடிமையாகிறாங்க, கேம்பிளிங்க்கு அடிமையாகிறாங்க. அவங்களோட வீட்டுல உள்ள ஒரு சின்ன சின்ன பொருளையும் கூட விற்கிறதுக்கு தயாராகிறாங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட வித்து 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 போதைப் பொருள்களும் மதுபானங்களையுமே அருந்துறதுல தான் அவங்க ரொம்பவுமே முக்கியத்துவமா அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அப்படி இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த ஒரு பையனுமே கூட வளர்ந்துக்கிட்டு வர்றான். இந்த ஒரு பையன் இது எல்லாத்தையுமே பார்த்து வளர்ந்துக்கிட்டு வரும்போது ஒரு கட்டத்துல என்னோட பையனையே நான் வித்துடுறேன் போதைப் பொருளுக்காக அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஒரு தாய் ரெடி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு 11 வயசுக்கு மேல இல்ல இதெல்லாம் நம்மளால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு யோசிக்கிற இந்த ஒரு பையன் வீட்டை விட்டு ஓடி வந்துடுறான். வீட்டை விட்டு ஓடி வந்ததுக்கு அப்புறமா அஃப்கோர்ஸ் உங்களுக்குமே புரியுதா இருக்கும், எல்லா சைக்கோ கில்லர் கதையிலையும் நடக்கிற மாதிரி தான் இந்த சமுதாயம் அவனை ஏத்துக்கல. வந்ததுக்கு அப்புறம் சாப்பாடுக்கு, தண்ணிக்கு, அதுக்கப்புறமா அவனுக்கு தேவையான சின்ன சின்ன பொருட்களுக்கு கூட, ஏன் போக்குவரத்துக்கு கூட அவன்கிட்ட காசு இல்லை. அதுக்காக உதவி பண்ண கூட இந்த சமுதாயத்துல யாருமே இல்லை, தயாரா கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த ஒரு சொசைட்டி மேல அவனுக்கு ஒரு பெரிய கோபமே வருது. ஆனா இவனுக்கு எல்லார் மேலையும் கோபம் இருந்தாலும் இசை மேல ஒரு பெரிய இன்ட்ரெஸ்டே இருந்திருக்கு. இசைன்னு ஒரு பொண்ணு கிடையாது நண்பா, இசை அதாவது கிட்டார் பிளே பண்றதுல ஒரு பெரிய ஆர்வம் இருந்திருக்கு. ஸோ கிட்டார் பிளே பண்றான், ரோட்ல பிச்சை எடுக்கணுமா கிட்டார் பிளே பண்ணியே அவன் ரோட்ல பிச்சை எடுக்க கூட ஆரம்பிக்கிறான் அவனோட சாப்பாடுக்காக. ஸோ இந்த ஒரு கிட்டார்ல தான் என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, கிட்டார்ல எப்படி மாயம், நெவர் நோ அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கிறீங்களா இருக்கும். நோ தான். ஆனா இந்த கிட்டார்லாம் பண்றதுக்கு முன்னாடியே சில இடங்கள்ல இவனுமே கூட திருடனாதான் இருந்திருக்கான். காசுக்காக நிறைய திருட்டு பண்ணியிருக்கான், காசுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கான், காசுக்காக 2 கொலையுமே பண்ணியிருக்கான். அந்த ஒரு கொலை மூலியமா ஜெயிலுக்குள்ளேயும் போயிருக்கான். ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா ஆல்மோஸ்ட் இவருக்கு கிட்டார் கூட நல்லாவே கத்துக்கிறதுக்கு தைரியம் இருக்கு இல்லையா, கிட்டாரையுமே நல்லா கத்துருக்கான். அதுக்கப்புறம் ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறமா நிறைய புக்ஸ் ரீட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். என்ன சம்பந்தமான புக்ஸ் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க? How to manipulate everyone, எப்படி என்னோட ஒரு மாய வலையில எல்லாரையும் விழ வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான புக்ஸ் தான் இவன் ஜெயிலுக்குள்ளேயே படிச்சிருக்கான். அதுக்கு இவனோட இசையுமே கூட ரொம்பவுமே உதவி பண்ணியிருக்கு. அஃப்கோர்ஸ் இவன் சின்ன வயசுலேயே ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா ஸோ ஒரு 6 வருஷத்துல இவனை திரும்ப ரிலீஸ் பண்றாங்க. இவனுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஒரு விஷயம் அந்த ஒரு கிட்டார் பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஒரு கிட்டார் பிளே பண்றதையே ரோட்ல வந்து திரும்பவுமே பிளே பண்ண ஆரம்பிச்சிருக்கான். பிளே பண்றான், பிச்சை எடுக்கிறான். அதுக்கப்புறமா இவனோட கிட்டார் பிளே பண்ற அந்த ஒரு திறமைக்கே நிறைய பெண்கள் இவனோட வலையில விழ ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி கிட்டார் பிளே பண்ணி பெண்களை வலையில விழ வைக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, அவன் புக்ல கத்துக்கிட்ட சில பல விஷயங்கள் மூலியமா இந்த ஒரு கிட்டாரோட திறமை மூலியமாவும் அந்த ஒரு மாய வலைய பெண்கள் மேல போட ஆரம்பிக்கிறான். ஆனா இதுக்கெல்லாம் முன்னாடியே இவன் நல்லா கிட்டார் பிளே பண்றனாலேயே ஒரு மியூசிக் டைரக்டர் கிட்ட கூட போய் வாய்ப்பு கேட்டிருக்கான். ஆனா அந்த ஒரு டிரெக்டர் இவனுக்கு மூஞ்சி மேலே அடிச்சு உனக்கு கிட்டார் திறமையெல்லாம் கரெக்டா வராது அப்படிங்கிற மாதிரி அடிச்சு துரத்தி இருக்காரு. ஸோ இந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா தான் இவனுக்கு இந்த ஒரு மாய வலையில விழ வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்கு. அதனாலேயே இவன் கிட்டார் பிளே பண்ணி நிறைய கேர்ள்ஸை அவனோட அடிமையா வச்சிருக்கான். அந்த அடிமையா வச்சிருக்கிற கேர்ள்ஸ் மூலியமா அவனுக்கு தேவையான திருட்டா இருக்கலாம், தேவையான கொலையா இருக்கலாம், எல்லாம் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா இவன் ஏன் திருட்டு கொலை அப்படிலாம் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொன்னேன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், தனிமையில நம்ம சந்திக்கிற ஒவ்வொரு விஷயமுமே நமக்கு நம்பிக்கையா இருக்கும் இல்லையா? அவனுமே நான் தான் கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு நம்ப ஆரம்பிக்கிறான். அந்த விஷயத்த பெண்கள் கிட்டையும் சொல்ல ஆரம்பிக்கிறான். பெண்களுக்கு அவன் சொன்னது என்னன்னா, நான் தான் கடவுள், உங்களெல்லாம் மீட்பு பாதைக்கு கொண்டு போக வந்திருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி ஆரம்பிக்கிறான். பெண்களுமே கூட இவன் ஆல்மோஸ்ட் எல்லாரையுமே அந்த ஒரு மாய வலையில சிக்க வைக்கிறதுக்கு தேவையான எல்லா கலையுமே கத்துருக்கான் இல்லையா? அந்த ஒரு கலை மூலியமா தான் இந்த பெண்கள் கிட்ட மாய வலையை விழ வைக்கிற மாதிரியே அழகா பேசியிருக்கான், அழகா சொல்லியிருக்கான். அதை நம்பின அந்த பெண்கள் இவனோட பேச்சை நம்பி இவன் தான் கடவுள் அப்படிங்கிற வரைக்குமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இவனுக்காக எல்லா விஷயத்தையுமே செய்ய தயாராகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தான் அந்த பெண்களை வச்சே இவன் நிறைய கிரைம் பண்ண ஸ்டார்ட் பண்றான். ஸோ இப்படி கிரைம் பண்ண ஸ்டார்ட் பண்ணவன் ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு முடிவெடுக்கிறான். இந்த ஒரு விஷயத்த பண்ணோம்னா ஆக்சுவலா ஒரு போரை உண்டாக்கி என்னால் ஆக்சுவலாகவே கடவுளாக மாற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு வர்றான். அந்த ஒரு லூசு பையன் தாங்க அந்த ஒரு எண்ணத்துக்கு வர்றான். அதாவது அவனோட பிளான் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு ஒரு வெள்ளை நிறத்தவரை கொன்னு கருப்பு நிறத்தவர் மேலே பழிய போட்டுடலாம். அடுத்துக்கு அப்புறமா ஒரு கருப்பு நிறத்தவரை கொன்னு ஒரு வெள்ளை நிறத்தவர் மேலே பழிய போட்டுடலாம். அதுக்கப்புறம் வார் உண்டாக ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா அந்த போர்ல நான் தான் கடவுள் அப்படிங்கிற அளவுக்கு முன்னாடி போய் நிற்கலாம் இல்லையா? ஸோ இதான் அவனோட பிளானா இருந்திருக்கு. அப்படி பிளான் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் யாரை கொலை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ண அவன் ஃபர்ஸ்ட் கொலையா பிளான் பண்ணதே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மியூசிக்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ மியூசிக் டைரக்டர் கிட்ட போயிட்டு சான்ஸ் கேட்டிருக்கான். அப்போ அந்த ஒரு மியூசிக் டைரக்டர் உனக்கு ஒண்ணுமே வராது வெளியே போ அப்படின்னு அவனை தட்டி கழிச்சு அனுப்பியிருக்காரு. அவரை தான் இவன் ஃபர்ஸ்ட் டே கொலை பண்ணலாம் அப்படின்னு அனுப்புறான். ஸோ அந்த ஒரு கொலையை பண்றதுக்காக 4 பெண்களை, அவனோட அடிமையா இருக்கிற 4 பெண்களை அனுப்பி வைக்கிறான். நீங்க இங்க உள்ள எல்லாரையுமே கண்மூடித்தனமா கொலை பண்ணணும், கொலை பண்ணணும், கொலை பண்ணணும், அவ்வளவுதான். அங்க யார் இருக்கா என்ன இருக்கான்லாம் கேட்காதீங்க, அந்த ஒரு வீட்டுல உள்ள எல்லாரையும் கொலை பண்ணிடணும் அப்படின்னு பிளான சொல்லி அனுப்புறான். ஆனா ஆக்சுவலா கொலை பண்ணப்பட்டது டிரெக்டரோட ஒய்ஃபும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் தானே, மியூசிக் டைரக்டர் கிடையாது அப்படின்னு யோசிக்கிறீங்களா இருக்கும். இப்போ தப்பு பண்ணது அந்த ஒரு டிரெக்டரோ மியூசிக் டிரெக்டரோ கிடையாது, அந்த ஒரு கொலைகாரன் தான். ஆக்சுவலா அன்னைக்கு வீட்டில் இருந்தது, அதாவது அவன் அனுப்புன வீட்டில் இருந்தது டிரெக்டரோட ஒய்ஃப் தான். டிரெக்டர் கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணதே அந்த ஒரு மியூசிக் டிரெக்டரோட வீட்டில் தான். அந்த ஒரு மியூசிக் டிரெக்டரோட ஒய்ஃபும் இந்த ஒரு டிரெக்டரோட ஒய்ஃபும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. ஸோ அந்த வீட்டில் தான் கெட் டுகெதர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வீட்டில் உள்ள எல்லாரையுமே கொலை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் மேலே சந்தேகம் வந்துடக்கூடாது, போலீஸுக்கு இவங்க மேலே சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு பிக்ஸ் அப்படின்னு எழுதி வச்சது மட்டும் இல்லாம அடுத்ததா இன்னொரு கொலையுமே கூட பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த ஒரு திருட்டு கார்ல இன்னொரு கருப்பு நிறத்தை வர கொலை பண்ணி பிரச்சனை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு போகும்போதுதான் இவங்க நடு ரோட்ல சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நடந்ததுதான் இப்போ வந்த அவ்வளோ கதையுமே. சரி ஓகே, இதோட கதை முடிஞ்சா அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இல்லைங்க. கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு கூட்டு வர்றாங்க அந்த 4 பொண்ணுங்களையும் அவங்களோட பாஸையும். அந்த ஒரு 4 பொண்ணுங்களை கூட்டு வரும்போது அழகா பாட்டு பாடிக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கொலை பண்ணதுல ஒரு பயமே இல்லாம கொலை பண்ணதுல ஒரு ரிக்ரெட்டே இல்லாம ரொம்ப சந்தோஷமா அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. சரி ஓகே, தலைவன் தானே பண்ணான், ஸோ தலைவனுக்கு பயம் இருக்கும்ல அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா இருந்தா அவன் ஆல்மோஸ்ட் பார்க்கவே பைத்தியக்கார மாதிரி தான் இருக்கான். வரும்போது அவனுமே சிரிச்சுக்கிட்டே எல்லாருக்கும் ஃபன் பண்ணிக்கிட்டு நக்கல் பண்ணிக்கிட்டு வந்திருக்கான். உள்ள வந்து ஜட்ஜுக்குமே லாயருக்குமே கூட ஃபன் தான் பண்ணியிருக்கான். ஸோ இந்த கதையோட கோர் தான் என்ன அப்படின்னு நீங்களுமே யோசிக்கிறீங்களா இருக்கும். ஆக்சுவலாக கதையோட கோர் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, தனிமையில இருக்க ஒருத்தன் எந்த ஒரு விஷயத்தை நம்புறானோ, தான் கடவுள்னு கூட நம்புறானோ, அந்த ஒரு விஷயத்துக்காக பண்ண ஒரு கோர சம்பவமா தான் இந்த ஒரு விஷயம் இருக்கு. ஆனா முன்னாடியே நீங்க சந்தேகப்பட்டது யார? அவன் ஒரு பணக்காரன், அவனோட ஒய்ஃபை கொலை பண்ணிட்டான்னா அதுக்கப்புறமா அவனுக்கு ஜாலியா இருந்துட்டு போலாம் அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்பட்டிருப்பீங்க. ஆக்சுவலா அந்த டிரெக்டர், ஏன்னா அவனோட டிரெக்டரோட ஒய்ஃபை தான் ஃபர்ஸ்ட் விக்டிமாவே நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சைக்கோ கொலைகாரன் 5 பேரை கொலை பண்ணிட்டான்னா, அப்படி இருந்தாலும் வெளியே எழுதி வச்சிருந்த அந்த பிக்ஸுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா இருக்கும் இல்லையா? அந்த 4 பொண்ணுங்க அங்க ஊர்ல உள்ள எல்லாரையுமே கொலை பண்ண சொன்னாங்க இல்லையா? அந்த வீட்டுல உள்ள எல்லாரையுமே கொலை பண்ண சொல்லியிருந்தார் இல்லையா? அந்த கொலை பண்ண சொன்னதுனாலேயே இவங்க நினைச்சிருந்த ஒரு விஷயம்தான், இவங்க எல்லாருமே என்னோட கடவுளுக்கு எதிரானவங்க, இவங்க வந்து ஒரு கீழ்த்தரத்தவங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்கள ஒரு பிக்ஸ், அவங்கள ஒரு பன்றி கூட்டமா வந்து இவங்க எண்ணி போர்டில், அதாவது அவங்களோட வீட்டு கதவுல எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுவும் சாதாரணமா கிடையாது, கொலை பண்ண ஒவ்வொருத்தரோட ரத்தத்தை வச்சும் எழுதிட்டு போயிருக்காங்கன்னா பாத்துக்காங்களேன். ஸோ இந்த ஒரு சம்பவம் நடந்ததுக்கு உண்மையான காரணமா இருக்கிறது யாரு? அந்த 16 வயசு குழந்தையா? அந்த 16 வயசு குழந்தை பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமா அது போன பாதையா? சரி ஓகே, இவன் சொசைட்டிக்கு வந்ததுக்கு அப்புறமா இவனை எல்லா இடத்துலயுமே புறக்கணித்த அந்த ஒரு சொசைட்டியா? இவனுக்கு சோறு போடாத ரோட்ல இருந்த ஒரு ஆளா, இல்லைன்னா தண்ணி கொடுக்காம ரோட்ல இருந்த ஒரு ஆளா, வாய்ப்பு கொடுக்காத அந்த ஒரு மியூசிக் டிரெக்டரா? அப்படியும் இல்லைன்னா இவனை ஜெயிலுக்கு போட்டதுக்கு அப்புறமா அந்த ஒரு புக்கு எங்க இருந்து இவனுக்கு கிடைச்சிருக்கும்? அந்த புக்கை கிடைச்ச ஆளா இருக்குமோ? அந்த புக்கை கொடுத்த ஆளா இருக்குமோ? இல்லைங்க, அவன்தான், அவன் மட்டும்தான் அவனோட அந்த ஒவ்வொரு விஷயத்துக்குமே காரணமா இருக்கான். நீங்க பண்ற ஒவ்வொரு தப்புமே, நீங்க பண்ற ஒவ்வொரு சம்பவமுமே, நீங்க பண்ற ஒவ்வொரு கொலையுமே நீங்க பண்ற தப்பா தான் இருக்கும். இன்னொருத்தர் சொல்லியோ, இன்னொருத்தருக்காகவோ, இன்னொருத்தர் உங்களை அப்படி ட்ரீட் பண்ணாங்கன்றதுக்காகவோ நீங்க பண்றீங்களா இருந்தா அது உங்க மேலதான் தப்பு. நீங்க தான் தெரிஞ்சுக்கணும் நீங்க எப்படி இருக்கணும்னு. ஸோ இந்த ஒரு பைத்தியக்காரன், சைக்கோ கில்லர்னே வச்சுக்கலாம். இந்த ஒரு சைக்கோ கில்லர் நான் தான் கடவுள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு ஆளே 82 வயசுக்கு அப்புறமா ஜெயிலையே, அதாவது ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு அதுக்கப்புறமா 82 வருஷத்துக்கு அப்புறமா ஜெயிலையே செத்துட்டான். ஸோ நீங்களுமே யோசிங்க, இன்னொருத்தருக்காக நம்ம ஒரு விஷயம் பண்ணணுமா, இன்னொருத்தரை நம்ம நோகடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்றோமா, இன்னொருத்தரை ஹர்ட் பண்றோமா? ஏன் இன்னொருத்தரை பண்ண மாட்டீங்க? அப்படியே பண்றமா இருந்தாலும் எதுக்கு பண்ணணும்? இதை பண்றதுனால நமக்கு என்ன யூஸு? நம்மளும் ஒரு நாள் சாக தான் போறோம். முடிஞ்ச வர இருக்கிறவங்க கூட எல்லாம் சந்தோஷமா இருந்துட்டு போயிடலாம். நான் கடவுளா இருந்து என்ன பண்ண போறேன், கடவுள் கடவுளா இருந்து என்ன பண்றாரு, கடவுளுக்கு அடுத்து யார் இருக்கா, அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்க இன்னொருத்தருக்கு எவ்வளவு நல்லவனா இருக்கீங்களோ அவரும் உங்களுக்கு இன்னும் நல்லவனா இருப்பான் இல்லையா? இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நண்பர்களே, இந்த சைக்கோ கில்லரும் இந்த கூட்டத்தை கொலை பண்ணதுக்கு முதல் காரணமா இருக்கிறது அவன்தான்.
அவன் மட்டும்தான். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு வேளை உங்க வீட்டு பக்கத்துலயும் இந்த மாதிரி கத்துற சத்தம் எதுவும் கேட்டிருக்கா? ஒரு வேளை உங்க வீட்டு பக்கத்துலயும் எதுவும் புல்லட் சவுண்ட் கேட்டிருக்கா? ஒருவேளை போலீஸ் இப்போ அடிக்கடி வீட்டு பக்கமா போய்கிட்டு இருக்காங்களே, எதுவும் சம்பவம் நடந்துருச்சா? இல்ல இவன் பைத்தியக்கார மாதிரி ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒருவேளை இவனே சைக்கோ கில்லரா இருப்பானா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற? இந்த வீட்டுல இருந்து அப்பப்ப புகை வந்துகிட்டே இருக்கு, இவன் ஏதாச்சும் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கானா, இவன் தான் கடவுள்னு நினைச்சுக்கிட்டு. அப்படி இல்லை, இந்த வீட்டுக்கு அடிக்கடி பொண்ணுங்களோ பசங்களோ வந்து போய்கிட்டே இருக்காங்க, அவங்க பார்க்க ஒரு மாதிரி சந்தேகமா இருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? ஒருவேளை அடிமைகளா இருப்பாங்களா? அந்த அடிமைகள் என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க? நீங்களே உங்களோட வீட்டு பக்கத்துல இருக்கும்போது ஐயோ உங்களையே ஏதாச்சும் no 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 no. தொடர்ந்து பேசலாம்.